அவமானங்கள் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. கண்டிப்பாக எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய அவமானத்தை கடந்து தான் வந்திருப்போம். அந்த அவமானத்தை பார்த்து நாம் அதை எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் நாம் யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கும். அப்படி தனக்கு நேர்ந்த ஒரு மிகப்பெரிய அவமானத்திற்காக அதை எதிர்கொள்வதற்காக ஒரு பெரிய கார் கம்பெனியவே உருவாக்கின ஒருத்தருடைய கதையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபெரூசியோ லம்போர்கினி அப்படிங்கிறவர் தான் அவர். லம்போர்கினிங்கிற சூப்பர் கார்ஸ் பிராண்டை உருவாக்கின ஒரு ஜீனியஸ். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து இரண்டாம் உலகப் போரில் ஒரு சிப்பாயாக வந்து வேலை செஞ்சு கைதியாக மாறி அதற்கப்புறமா ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தையே உருவாக்கின லம்போர்கினிய கதையை இன்றைக்கி டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம் படிக்க போகிறது ஃபெரோசியோ லம்போர்கினியின் கதை. வாங்க. Lamborghini Cars இன்றைக்கி அந்த நிறுவனத்துடைய வேல்யூங்கிறது இருபது பில்லியன் யூரோஸாக மதிப்பிடப்படுது. இன்றைக்கி அந்த நிறுவனம் ஃபோக்ஸ்வேகன் நிறுவனத்தில் அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். லம்போர்கினி காரை வாங்கணும் அப்படிங்கிறது பலருக்கு கனவு. நிறைய பேர் அந்த காரை பார்க்கறதுக்காகவே பக்கத்தில் போய் நிற்பாங்க. நம்மள பல பேர் வந்து இன்றைக்கும் ஃபோட்டோவில் இல்லை வீடியோஸில் தான் இந்த Lamborghini Cars அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இந்தியாவிலையும் இந்த கார்கள் பயன்பாட்டில் இருக்குது. ரேலிஸ்லாம் கூட வைப்பாங்க. இந்த கார்கள் வரிசையாக வந்து கார் ஓனர்ஸ்லாம் ஓட்டிகிட்டு போகிற ரேலிஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அந்த ரேலிஸை வேடிக்கை பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் போவாங்க. அதில் ஒரு சின்ன ஆறுதல் என்னென்னா, அப்படி ரேலி போகும்போது ஸ்பீட் பிரேக்கர் வரும் பாருங்க. அந்த ஸ்பீட் பிரேக்கரை அந்த காரால் ஏறி இறங்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கிரவுண்ட் கிளியரன்ஸுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் சுற்றிக்கிட்டு அந்த கார் போகும், இல்லை ரொம்ப சிரமப்படும். அதை பார்த்து ஒரு சந்தோஷம் வரும், நம்மளால் வாங்க முடியல, இந்த காரை வச்சுக்கிட்டு ஸ்பீட் பிரேக்கர் கூட ஏற முடியல பாரு அப்படின்னு நம்ம ஒரு சொல்லிட்டு நம்மளை நாமளே வந்து ஆசுவாசப்படுத்தி. உலகத்தில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய சூப்பர் கார்ஸில் லம்போர்கினியும் ஒன்று. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த காரை வாங்கிடணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்போம்ல, அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக லம்போர்கினி கார் அப்படிங்கிறது இருக்கும். இந்த லம்போர்கினி கார்ஸுடைய மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மெஸ்மரைசிங்கான ஒன்று தாங்க. அதை பார்த்தாலே வந்து எப்படா அப்படி ஒரு கார் இருக்குது அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டியை கண்டிப்பாக கிளப்பி விடும். அதோட லோகோ இருக்குது பாருங்கள். அந்த லோகோ வந்து ஒரு ரேஜிங் புல், நம்ம ஜல்லிக்கட்டு காளை மாதிரி அப்படியே திமிருக்கிட்டு நிற்கும் அந்த மாடு. அதை பார்த்தாலே வந்து அப்படியே வெறியாகும். ச்சே என்ன பவர்ஃபுல் காருங்கிறத லோகோவே காட்டுது பாருங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆக்சுவலாக இந்த புல் லோகோவை வச்சது கூட லம்போர்கினி தான். அதாவது இந்த காருடைய ஃபவுண்டர் தான். அது என்னென்னா லம்போர்கினியுடைய ராசி சைன் அப்படிங்கிறது டாரஸ் புல். அதனால் புல்லுடைய லோகோ வரணும் அப்படின்னு டிசைட் பண்ணார் ஃபஸ்ட் திங். ரெண்டாவது, அவருக்கு ஸ்பெயின் நாட்டுடைய பாரம்பரியமான எருதுபிடி விழா அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த போட்டி அவருக்கு ரொம்ப பிடித்த ஒன்று. நம்ம ஊரில் காளையை தழுவி நம்ம விளையாடுறோம்ல, அந்த மாதிரியான விளையாட்டு இல்லை அது. அது வந்து ரொம்ப ரத்த களரி உள்ள ஒரு விளையாட்டு. அதை பார்த்தாலே நமக்கு கடுப்பாகும்.
அந்த விளையாட்டு இவருக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு. அதனாலேயே அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பீஸ்ட் மாதிரி, ஒரு மாடு மாதிரி என்னோடய வண்டி இருக்கும், உழைக்கும் அப்படிங்கிறத காட்டக்கூடிய விதமாக இந்த லோகோ வந்து அவர் உருவாக்குனார். பிகினிங்கில் இருந்த புல் லோகோங்கிறது அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாடிஃபிகேஷன் ஆகி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புல் லோகோவாக மாறி இருக்கு. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. லம்போர்கினி கார் மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எருதுபிடி விழா இருக்குது பார்த்தீங்களா, அது சம்மந்தமாகவோ எருதுகள் சம்மந்தமாகவோ தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா லம்போர்கினியோடைய Miura பிராண்ட் பார்த்தீங்கன்னா, Miura அப்படிங்கிறது புல் ஃபைட்டிங்கில் கலந்துக்கக்கூடிய ஒரு மாட்டு இனத்தின் வகை. அதே மாதிரி இன்னொரு ப்ரீடுங்கிறது இருக்குது, அதுவும் இந்த புல் ஃபைட்டிங்கில் ரொம்ப தீவிரமாக பயன்படுத்துவாங்க. அதோட பேரில் உருவானது தான் லாம்போகினியோடைய Aventador. இது எல்லாமே புல்ஸ் சம்மந்தமாகவே இருக்கும். ஏன்னா அவருக்கு புல்ஸுங்கிறது அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அந்த காருடைய லோகோ, பேர், இது எல்லாத்துலேயும் தான் காளைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அந்த காருடைய ஷேப்ஸ், டிசைன்ஸ், அதோடைய மாடிஃபிகேஷன், இது எல்லாத்துலேயுமே எங்கெங்கே இருந்தோ இன்ஸ்பிரேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்திருக்காங்க லம்போர்கினி நிறுவனத்தார். உதாரணத்துக்கு Aventador எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு விட்டில் பூச்சி மாதிரியான ஒரு பூச்சியிலேருந்து அதோடைய டிசைனை வந்து எடுத்திருக்காங்க. அந்த காருடைய சீஃப் டிசைனராக இருந்த பெரினி இந்த பூச்சியை வந்து நடக்கும்போது மிதிச்சிட்டார். அதில் வந்து ஃபவுல் ஸ்மெல் அப்படிங்கிறது வழக்கமாக வரும். அதில் இருந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த பூச்சோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே இந்த காரை வந்து வடிவமைச்சிருக்காரு. இப்படி லம்போர்கினியோடைய கார்ஸ் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான இன்ஸ்பிரேஷன்ஸ்ல இருந்து உருவாக்கப்பட்ட ஒன்று. சூப்பர் கார்ஸ் இண்டஸ்ட்ரியவே ஒட்டுமொத்தமாக மாற்றி அமைத்த ஒரு நிறுவனம் தான் அந்த லம்போர்கினி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சூப்பர் கார்ஸ் இருந்தது, ஃபெராரிலாம் ப்ரொடக்ஷனில் இருந்த ஒரு நிறுவனம் தான். ஆனால் ஃபெராரி கிட்ட இல்லாத ஒன்று என்கிட்ட இருக்கணும், அதோடைய டிசைனில் இருந்தே அது மாறணும் அப்படின்னு யோசிச்சவர் லம்போர்கினி. தொடர்ந்து ஃபெராரியோட டஃப் காம்படிஷன் தன்னுடைய நிறுவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சவர் தான் ஃபெர்ரோஷியோ லம்போர்கினி. அதற்கு காரணம் ஃபெராரி நிறுவனத்துடைய ஃபவுண்டரான என்சோ ஃபெராரி லம்போர்கினிக்கு தந்த அவமானம். அது என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி லம்போர்கினி யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் ஒன்று பண்ணணும். என்ன? கரெக்ட், சப்ஸ்கிரைப் பண்ணணும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் போயிடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்னு வேறு அடம் பிடிச்சிட்ருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அமைக்கிறீங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபெர்ராஷியோ லம்போர்கினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெனாசோ அப்படின்னு இட்டலியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர். அவருடைய பெற்றோருக்கு அஞ்சு பசங்க, இவர் தான் மூத்தவர். இவருடைய அப்பா ஒரு விவசாயி. பெரிய நிலத்தை வச்சு அந்த நிலத்தில் வந்து தொடர்ந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒருத்தன். தன்னுடைய மூத்த மகனும் தன்னோடவே சேர்ந்து விவசாயத்தில் வளரணும், ஒரு விவசாயியாக மாறணும் அப்படிங்கிறது தான் அவருடைய அப்பாவுடைய கனவாக இருந்துச்சு. ஆனால் ஃபெர்ராஷியோ லம்போர்கினிக்கு வேற ஒரு கனவுங்கிறது இருந்துச்சு. அது என்னென்னா இன்ஜின்ஸ். சின்ன வயசுலேருந்து மிஷின்ஸ் மேலே அவருக்கு தீராத காதல்ங்கிறது இருந்தது. அதுவும் கார்கள் மேலேயும் அதில் இருக்கக்கூடிய இன்ஜின்கள் மேலேயும் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு இருந்தது. சும்மா சும்மா ஏதாவது எடுத்து நோண்டிக்கிட்டே இருப்பாராம். அதனால் அது சம்மந்தமாக படிக்கணும்னு முடிவெடுத்தார் லம்போர்கினி. அந்த டைமில் ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸுக்குன்னுலாம் தனி கோர்ஸ்லாம் கிடையாது. டாலியா பிரதர்ஸ் அப்படிங்கிறவங்க நடத்திக்கிட்டு இருந்த ஒரு டெக்னிக்கல் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து பேசிக்ஸான விஷயங்கள்லாம் கற்றுக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா பொலாக்னா அப்படிங்கிற இடத்துல ஒரு ஒர்க் ஷாப்பில் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தார். அசிஸ்டன்ட் மெக்கானிக்காக அங்கே இருந்து கார்களில் என்ன மாதிரியான பழுதுகள் வருது, அதை எப்படி சரி பண்ணணும், கார்கள் எப்படிலாம் செயல்படுதுங்கிறத எல்லாத்தையுமே அவர் படிக்க ஆரம்பித்தார். அங்கே ஓரளவுக்கு தொழில் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா பதினெட்டு வயசில் சொந்தமாக தன்னுடைய ஃப்ரெண்டோட சேர்ந்து ஒரு ஒர்க் ஷாப் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாரு லம்போர்கினி. அந்த வயசில் அவர் ரொம்ப சின்ன வயசாக இருந்தார். அவருக்கு எந்த விதமான பேர்டன்கிறதும் இல்லை, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. அவர் அவர் சம்பாதிச்சு தான் ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுங்கிற சூழல்லாம் இல்லை. அதனால் நினச்சபடி வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். எப்பப்பெல்லாம் பழைய காரு பைக்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் காசு கொடுத்து வாங்கி அதை ரிப்பேர் பண்ணி அதை ஆஃப் ரோடிங்லாம் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒருத்தராக இருந்தார். இந்த ஒர்க் ஷாப்பை அடுத்த கட்டத்துக்கு இன்னும் பெரிய ஒர்க் ஷாப்பாக மாற்றணும் அப்படிங்கிற கனவுல அவர் இருந்த சமயத்தில் தான் உலக வரலாற்றையே மாற்றக்கூடிய ஒரு சம்பவங்கிறது அவருடைய வாழ்க்கையும் மாற்றி போட்டுச்சு. கரெக்ட், இரண்டாம் உலகப் போர் அப்படிங்கிறது தொடங்குச்சு. இரண்டாம் உலகப் போரில் இட்லி எந்த பக்கம் இருந்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நாசி படைகளோட கூட்டணி அமைச்சு அவங்க இரண்டாம் உலகப் போரில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. போர் சூழலில் வயதுக்கு வந்த இளம் ஆண்கள் அத்தனை பேருமே போரில் சோல்ஜர்ஸாக கலந்துக்கணுங்கிறது விதியாக இருந்துச்சு. அதனால் இட்லியுடைய எல்லை பகுதிக்கு ஒரு இராணுவ வீரராக பயணித்தார் லம்போர்கினி. அங்கே அவர் ஏற்கனவே ஒர்க் ஷாப்லலாம் வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே இராணுவ பீரங்கிகள் மாதிரியான வெஹிக்கிள்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த வண்டிகளை பழுது பார்க்கறதுக்குன்னு இருந்த குழுவில் இவரை தூக்கி போட்டாங்க. அப்போ தான் லம்போர்கினிக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுது, பயங்கரமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் கிடைச்ச கையில் கிடைச்ச டூல்ஸ்லாம் வச்சு நம்ம வந்து ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது இருக்கிறதுல அட்வான்ஸ்டான டூல்ஸ்லாம் நம்ம கைக்கு வந்திருக்கு. அதுவும் மற்ற நாடுகளுடைய டெக்னாலஜிஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு வந்திருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு இன்னும் அதிகமாக நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒருத்தராக அவர் மாற ஆரம்பிச்சிருக்கார். அது அவருடைய உயர் அதிகாரிகளுடைய கவனத்தை திருப்பக்கூடிய ஒன்றா மாறுச்சு. யாரா அந்த பையன் இவ்வளோ சூப்பராக வந்து வேலை செய்கிறான், செம்மையாக இருக்கான்டா அப்படின்னு சொல்லி ஃபெரோஷியோ லம்போர்கினி மேலே எக்ஸ்ட்ராவாக அவங்க கேர் செலுத்தக்கூடிய விதத்துக்கு அது நகர்ந்துச்சு. கொஞ்ச காலத்தில் அந்த கராஜுடைய தலைவராகவே ஃபெரோஷியோ லம்போர்கினியை அவங்க நியமித்தாங்க. ஒரு சாதாரண சிப்பாயாக சேர்ந்தவர் தன்னுடைய திறமையாலையும் உழைப்பாலையும் அந்த இடத்துக்கே ஒரு தலைவராக மாறுறார். இந்த சூழலில் தான் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்துச்சு. முடிவுக்கு வந்த உடனே நிலமை அப்படியே தலைகீழாக மாறுச்சு. இங்கே நம்ம ஓரளவுக்கு பெருசாக கற்றுக்கிட்டோம், இதை அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கிட்டு பெருசாக வளர்ந்துடலான்னு லம்போர்கினி கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே மாறிடுச்சு. போர் முடிவுக்கு வந்தோடனே அலைட் ஃபோர்ஸஸால் ஆக்சஸ் படை வீரர்கள் பல பேர் வந்து போர் கைதிகளாக சிறைபிடிக்கப்பட்டாங்க. அப்படி தான் ஐலாண்ட் ரோட்ஸை கைப்பற்றின பிரிட்டிஷ் படைகளால் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த லம்போர்கினியும் ஒரு போர் கைதியாக மாறினார். ஆனால் அவருடைய மெக்கானிக்கல் திறமை அப்படிங்கிறது பிரிட்டிஷ் படை தளபதிகளுக்கு தெரிய வருது. அவரை நம்ம பயன்படுத்திக்கலாம், அவரை போர்க்கைதியாக அடைச்சி வைக்க வேணாம்னு முடிவு பண்ணி அவரை வெளியில் விடுறாங்க. பிரிட்டிஷுடைய இராணுவ வண்டிகளெல்லாம் ரிப்பேர் பார்க்க வேண்டிய வேலைங்கிறது லம்போர்கினிக்கு ஒதுக்கப்படுது. அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறதுக்கும் பெர்மிஷன் வாங்கியிருந்தார் லம்போர்கினி. அந்த சமயத்தில் தான் அவருக்கு முதல் காதல் அப்படிங்கிறதும் மலர்ந்தது. கிளேலியா மோன்டே அப்படிங்கிற ஒரு இத்தாலிய பெண் மீது அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கான காதல் வளருது. அந்த காதல் திருமணத்தில் முடியுது. ஆனால் அந்த திருமணம் பல வருடங்கள் நீடிக்கலை. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அவங்களுக்கு திருமணம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கிளேலியா மாண்டி இறந்து போகிறாங்க. தான் நேசித்த காதல் மனைவியுடைய மரணம் அவரை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுது. அதே சமயத்தில் அதே புள்ளியில் நிற்கிறத விட நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு யோசிக்கிறாரு லம்போர்கினி. உலகப்போர் முடிஞ்சதுக்கப்புறமா இட்லி மறுபடியும் தன்னை கட்டமைக்கிறதுக்கான வேலைகளை தொடங்குது. நாடு முழுக்க அதற்கான ஒரு அலைங்கிறது உருவாகுது. இட்லி நாட்டை சார்ந்த பல பேர் வந்து பல நாடுகளில் வந்து அகதிகளாக கைதிகளாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே திரும்பி நாடுகளுக்கு வராங்க. எப்படியாவது நம்ம நாட்டை மறுபடியும் கட்டமைக்கணும், தொழில் தொடங்கணும், ஏதாவது ஒரு வேலை செய்யணும், விட்ட விவசாயத்தை தொடங்கணும் அப்படின்லாம் திரும்ப வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த சூழலில் தான் ரோட் ஐலாண்ட்லேருந்து ஃபெர்ரேஷியோவும் கிளம்பி வர்றார். இப்போ கிளம்பி வந்தவர் தன்னுடைய சொந்த ஊரை பார்க்கும்போது அவருக்கு ஒரு விஷயம் ஸ்பார்க் ஆகுது. விவசாயங்கிறது அங்கே பெரிய அளவுக்கு பொய்த்து போன ஒரு நிலைமைங்கிறது உருவாயிருந்துச்சு. ஏன்னா அந்த போர்க்காலத்தில் பெரிய அளவுக்கு அங்கே விவசாயம் அப்படிங்கிறதே நடக்கலை. அதனால் மறுபடியும் விவசாயம் செய்ய போகிறாங்க. ஆனால் அப்படி விவசாயம் செய்கிறதுக்கு அங்கே அதிகப்படியான அளவுக்கு மக்கள் இல்லை, கம்மியான அளவுக்கு தான் மக்கள் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக விவசாயம் ஆட்டோமேஷனை நோக்கி போக போகுது, விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய கருவிகள் அதிகமாக தேவைப்பட போகுது அப்படிங்கிறத ஃபெர்ரூச்சியோ லம்போர்கினி கரெக்டாக கணிக்கிறார். அதுக்கேற்ற மாதிரியான கருவிகளை உருவாக்கணும்னா பெரிய அளவுக்கான பிஸ்னஸ் பொட்டென்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறமா அதை நோக்கி தன்னுடைய தொழில் தொடங்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாரு லம்போர்கினி. அதை முடிவெடுத்ததுக்கப்புறமா அவர் எதை உருவாக்கணும்னு டிசைட் பண்ணார்னா டிராக்டரை உருவாக்கணும்னு டிசைட் பண்ணுறார். டிராக்டர் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்றா இருக்கும். அந்த டிராக்டரை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உருவாக்கணும்னு டிசைட் பண்ணுறாரு. அந்த காலகட்டத்தில் ஃபியட், லேண்டினி, மோட்டோ மெக்கானிக்கா மாதிரியான கம்பெனிகள் டிராக்டர்களை உருவாக்கி தந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இரண்டாம் உலகப் போரில் நலிவடைந்த விவசாயிகளும் வாங்கக்கூடிய சூழலில் அதே சமயத்தில் பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு டிராக்டர் அப்படிங்கிறது அப்போ இல்லை. ஸோ அந்த கேப்பை ஃபில் பண்ணணும்னு லம்போர்கினி டிசைட் பண்ணுறார். முதல்ல ஆரம்ப கட்டத்தில் போர் சூழலில் பயன்படுத்தி தூக்கி போட்ட கார்களுடைய உதிரி பாகங்கள்லாம் சேகரித்து அதை வச்சு ஒரு டிராக்டர் அப்படிங்கிறத தயாரிக்கிறார். அது அவருக்கு ரொம்ப திருப்தி அளிக்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. அந்த கேரியோக்கா டிராக்டர் அப்படிங்கிறத மார்க்கெட்டுக்கு அவர் கொண்டு வந்து சேர்க்கிறார். அதை பார்க்க வந்த விவசாயிகளுக்கு அது ரொம்ப பிடிச்சி போகுது. எடுத்த உடனேயே பதினாலு டிராக்டர்களுக்கான ஆர்டர் அவருக்கு கிடைக்கிது. அவ்வளவுதான், சரியான டெசிஷனை நாம் எடுத்திருக்கோம்னு முடிவு பண்ணி இமிடியட்டாக லோன் எடுக்கிறதுக்கான வேலைக்கு போகிறாரு லம்போர்கினி. அவருடைய அப்பா அதுக்கு உதவிக்கு வர்றார். அவங்க குடும்பத்துடைய நிலத்தை அடமானமாக வச்சு பேங்க்லேருந்து லோன் எடுத்து ஒரு ஃபேக்ட்ரி அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறார். முதல்ல ஸ்கிராப்னு தூக்கி போட்ட மோரிஸ் கார் இருக்குல்லையே, அதோடைய இன்ஜின்களை ஆயிரம் வாங்கினார். அந்த கார் இன்ஜின்களை அடிப்படையாக வச்சு டிராக்டர்களை உருவாக்கினார். அதற்கேற்ற தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தினார். போர்க்காலத்துக்கு அப்புறமா இட்லியில் பெரிய அளவுக்கான இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் சைடில் இருந்தும் நிறைய சப்சிடி, தொழில் தொடங்கிறதுக்கு ஏற்ற கட்டுப்பாடுகளுடைய தளர்வுகள் இதெல்லாம் வந்து இருந்துச்சு. அதை பயன்படுத்தி லம்போர்கினி ஆரம்பித்த ஃபேக்ட்ரி அப்படிங்கிறது அவருக்கு கூடிய சீக்கிரத்திலேயே கை கொடுக்க ஆரம்பிச்சது. அவர் எதிர்பார்த்ததை விட அவருடைய டிராக்டர்களுக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைச்சது மார்க்கெட்டில். போட்டி போட்டுக்கிட்டு அவருடைய டிராக்டர்களை வாங்க ஆரம்பித்தாங்க. அடுத்தடுத்து புது புது மாடிஃபிகேஷனோட புது புது டிராக்டர்களை அறிமுகப்படுத்த ஆரம்பித்தார் லம்போர்கினி. லம்போர்கினி அப்படிங்கிறது சூப்பர் கார்களுடைய அடையாளமாக இருக்கு இல்லையா, அந்த நிறுவனம் முதல்ல தயாரித்தது டிராக்டர்கள் தான். சரி, இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக டிராக்டர்களை தயாரிக்கக்கூடிய ஒருத்தராக இருந்த லம்போர்கினி எப்படி கார் தயாரிக்கக்கூடிய பிஸ்னஸ்க்குள்ளே வந்தார்? அதுக்கான காரணம் என்ன? அதற்கு ஒரு அவமானம் தான் காரணம். லம்போர்கினிக்கு ஃபெராரி கார்ஸுங்கிறது ரொம்ப பிரியமான ஒன்று. தன்னுடைய கார் கலெக்ஷனில் புதுசாக ஒரு ஃபெராரி கார் வந்ததுன்னா உடனே வாங்கி வைக்கக்கூடிய பழக்கம்ங்கிறது அவருக்கு இருக்குது. ஆனால் ஃபெராரி கார்களில் அவர் வந்து ஒரு பிரச்சனையை பார்க்குறாரு. என்னென்னா, அதில் இருக்கக்கூடிய கிளச் பெடல் வந்து சரியில்லை, அது சீக்கிரமாக வந்து ரிப்பேர் ஆகிடுது, அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறார். என்ன பண்ணுறாரு, பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வீட்டுக்கு கிளம்பி போய் அவர் வீட்டு கதவை தட்டுறார். அவர் வேறு யாரும் கிடையாது, ஃபெராரியுடைய ஃபவுண்டரான என்சோ ஃபெராரி. என்சோ ஃபெராரி கிட்ட தன்னுடைய கருத்தை சொல்கிறார். என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் பண்ணால் இந்த கிளச் வந்து இன்னும் நல்லா வேலை செய்யும், நான் எதிர்பார்க்குற மாதிரி மாறும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவர் சொல்கிறார். என்சோ ஃபெராரிக்கு லம்போர்கினி சொன்னது எதுவுமே பிடிக்கல. இவன் யாரா வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு நினப்பு அவருக்கு வந்துருச்சு. கஸ்டமர் கிட்ட எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பாலபாடமாக இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இந்த சம்பவம். லம்போர்கினி அஸ் அ கஸ்டமராக வந்து தன்னுடைய கருத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆனால் ஃபெராரி அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய இடத்துல இல்லாமல் அவரை தட்டி கழிக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் நகர்றார். அப்போ தான் உலகத்துடைய ஃபேமஸான ஒரு டைலாக்கை வந்து அவர் சொல்கிறார். அது என்னென்னா, கார் செய்கிறது எனக்கு எப்படின்னு எனக்கு தெரியும், நீ டிராக்டர் செய்கிற வேலையை மட்டும் செய்யு, அதுக்கு மேலே எதுவும் பேசாத அப்படின்னார். அதை சொல்லிட்டு என்சோ ஃபெராரி கதவு சாத்திட்டார். ஆனால் லம்போர்கினிக்கு அதை பொறுத்துக்கவே முடியல. தன்னுடைய வீடை நோக்கி வரும் வரைக்கும் அவருக்கு அந்த அவமானம் பெருத்த அவமானமாக இருந்துச்சு. நான் சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்கேன், நான் இவ்வளோ பெரிய நிறுவனத்தை உருவாக்கியிருக்கேன், லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்து என்னுடைய டிராக்டரை வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நானும் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான், எனக்கும் வண்டிகளை தயாரிக்க தெரியும், ரிப்பேர் பண்ண தெரியும், எல்லாமே தெரியும். நான் ஒரு கருத்து சொன்னால் என்னை எவ்வளோ அவமானப்படுத்திட்டாரு அப்படிங்கிற கோபம் அவருக்கு தலைக்கேறுது. டைம் அப்படி ஒரு அவமானம் வந்து யாருக்காவது வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஒன்று, அவர் ஏதாவது கண்டபடி திட்டிட்டு படுத்திருப்பாங்க, இல்லை வாழ்நாள் முழுக்க அந்த அவமானத்தை நினச்சிக்கிட்டே கடந்துட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இங்கே தான் லம்போர்கினி தான் யார் அப்படிங்கிறத உலகுக்கு காட்டணும்னு முடிவெடுத்தார். அவர் வீட்டுக்கு தன்னுடைய ஃபெராரி காரில் வந்து சேரும்போது, இந்த ஃபெராரி காருக்கு போட்டியாக ஒரு லம்போர்கினி காரை நான் உருவாக்குவேன்னு முடிவு பண்ணார். அந்த முடிவுக்கு அப்புறமா உருவானது தான் லம்போர்கினி நிறுவனம். வெறும் அஞ்சு வருஷத்தில் லம்போர்கினியுடைய முதல் காரை டூரின் ஆட்டோமொபைல் ஷோவில் காட்சிக்கு கொண்டு வந்தார் ஃபெராஷியோ லம்போர்கினி.
வெறும் அஞ்சு வருஷத்தில் எப்படியா சூப்பர் கார் பாசிபிள் ஆச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு அஞ்சு பேர். அந்த அஞ்சு பேர் சாதாரண ஆட்கள் கிடையாது, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆட்கள். ஃபெராரி நிறுவனத்தில் தலைமை இன்ஜினியராக வேலை பார்த்த கார்லோ சிட்டி, கியாட்டா பிசாரினி இவங்க உட்பட மூணு பேர் தான் அந்த முக்கியமானவங்க. ஃபெராரி நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு சிக்கல் வந்துச்சு. நிறைய முக்கியமான டிசிஷன்ஸ்லாம் என்சோ ஃபெராரியுடைய மனைவி தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் சரியானபடி இருந்தால் பரவாயில்ல, அது ரொம்ப தப்பாக இருக்குது, அதனால் ப்ரொடக்ஷன் லைனே பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி என்சோ ஃபெராரி கிட்ட போய் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், இல்லை எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவருங்க கேட்குறாங்க. என்சோ ஃபெராரிக்கு பொறுத்துக்க முடியல. அன்றைக்கி நைட்டே அந்த அஞ்சு பேரையும் வேலையை விட்டு தூக்குறாரு. அந்த அஞ்சு பேர் வெளியில் வந்தவங்க சூப்பர் கார் மேனுஃபேக்சரிங்க்கு ஏற்ற மாதிரியான டிசைன்ஸ்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. நம்ம லம்போர்கினி இந்த அவமானம் பட்டுட்டு வெளியில் வந்தார் இல்லையா, ஒரு கார் கம்பெனியை தொடங்க முடிவு பண்ணார் இல்லையா, முடிவு பண்ணதுக்கப்புறம் நேராக அந்த அஞ்சு பேரை தான் போய் பார்க்குறாரு. உங்களால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னா என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னாரு. ஆனால் என்னங்க எப்படி கேட்டுட்டீங்க, இதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு அந்த அஞ்சு பேரும் லம்போகினியுடைய டிராக்டரில் ஏறினாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்தில் அந்த டிராக்டர் காராக மாறிடுச்சு. அந்த முதல் காருடைய பெயர் லம்போர்கினி த்ரீ ஃபிஃப்டி ஜிடி. இந்த கார் வந்து இன்றைக்கி ப்ரைஸ்லெஸ். எவ்வளவு விலை அதுக்கு போகும்னே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காராகவே மாறிடுச்சு. ரொம்ப கம்மியான அளவுக்கான எண்ணிக்கையில் தான் அந்த காரை தயாரிச்சிருந்தாங்க. ஆனால் லம்போகினியை ஒரு சூப்பர் கார் பிராண்டாக ஃபெராரிக்கு உண்மையான போட்டியாக காட்டுனது எதுனா Lamborghini Miura. இந்த கார் ஒரு ரெவல்யூஷனரி காராக இருந்துச்சு. எஃப் ஒன் ரேஸ்களுடைய இன்ஸ்பிரேஷன் அடிப்படையாக வச்சு இந்த காரை உருவாக்கியிருந்தாங்க. டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி தான் இந்த கார் இன்ஜின் அப்படிங்கிறது இருந்துச்சு. உலகத்தில் கமர்ஷியல் காரில் பாடியோடைய சென்டரில் இன்ஜின் வச்சு உருவாக்கப்பட்ட முதல் கார் இந்த கார் தான். இந்த கார் வந்த உடனேயே இதோடைய டிசைன், இதோடைய ஸ்டைல், இதோடைய கிளாசிக்கான லுக், இது எல்லாத்தையும் பார்த்து ஏகப்பட்ட புக்கிங் வர ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் அறிமுகமான இந்த கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் ப்ரொடக்ஷனில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட எழுநூற்றி அறுபத்தி நாலு கார்கள் விற்பனையாக இருந்துச்சு. அப்போ ஏகப்பட்ட புக்கிங்னா இவ்வளோ தான் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு காருங்கிறதே அவங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை தரக்கூடிய ஒன்று. ஏன்னா இது சூப்பர் கார்ஸ். இப்போ செவன் சிக்ஸ்டி ஃபோர் கார்ஸுங்கிறது ஒரு பெரிய ஹியூஜ் நம்பர் அந்த சமயத்தில். அதுக்கப்புறம் ஜராமா இரோக்கா மாடல்ஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் விட லம்போகினா இதான்ப்பா அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் ஃபேமஸாக பார்க்கக்கூடிய ஒரு கார் மாடல் எதுனா Countach. இந்த கான்டாச்சுங்கிற இத்தாலியன் வார்த்தைக்கான அர்த்தம் என்னென்னா வாவ் அப்படிங்கிறது தான். அதையே பேராக வச்சு தான் அந்த காரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த காரோட டிசைன் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஸ்பேஸ் ஷிப் மாதிரி இருக்கும். கதவுலாம் வந்து அப்படியே மேல் நோக்கி திறக்கும். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கார் இந்த கார். இப்படி தன்னுடைய கார் மாடல்ஸ் மூலமாக ஃபெராரிக்கு பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தத்தையும் காம்படிஷனையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார் ஃபெர்ராஷியோ லாம்போகினி. ஆனால் அது எல்லாமே ஒரு முடிவுக்கு கொஞ்ச காலத்திலே வர ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் ஆயில் கிரைசிஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுடைய இறுதியில் உலகம் முழுக்க ஆயில் தட்டுப்பாடு அப்படிங்கிறது உருவாச்சு. அது குளோபல் எக்கனாமியே மாற்றி போட ஆரம்பிச்சது. சூப்பர் கார்ஸுடைய தேவைகள் குறைய ஆரம்பிச்சது. அதோட மார்க்கெட் சுருங்க ஆரம்பிச்சது. எண்பது சதவீதம் அளவுக்கு அதோடைய மார்க்கெட் குறைஞ்சிருச்சு. அதனால் லம்போர்கினி தன்னுடைய கார் தொழிலில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட முடியல.
நிறைய அளவுக்கு அவர் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இருந்தது. அதனால் நஷ்டத்தை சமாளிக்க முடியாமல் தன்னுடைய நிறுவனத்தை விற்கக்கூடிய நிலைமைக்கு வந்தார் லம்போர்கினி. ஆனால் லம்போர்கினி அதுக்கப்புறமா வாங்கினவங்க லம்போகினிங்கிறதோடைய லெகசியை தொடர்ந்து காப்பாற்றினாங்க. அதுக்கப்புறமா நான்கு முறைக்கு மேலே லம்போகினியுடைய ஓனர்ஷிப் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருந்துச்சு. கடைசியாக அவுடி நிறுவனம் லம்போகினியை வந்து வாங்கினாங்க. இன்றைக்கி அவுடி நிறுவனத்தோடு சேர்த்து ஃபோக்ஸ்வேகனே வந்து லம்போகினியை ஓன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த கம்பெனியை உருவாக்குனார்ல லம்போர்கினி, அவர் என்ன ஆனார்? அவர் தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் எந்த ஒரு ப்ரொடக்ஷன் பிஸ்னஸும் இருக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். கார் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தையும் விற்றுட்டார், டிராக்டர் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இருந்து வெளியில் வந்துட்டார். அதுக்கப்புறமா ஒரு லேக் வியூ பார்த்த மாதிரி ஒரு பெரிய அரண்மனை மாதிரியான ஒரு மேன்ஷனை கட்டி அதில் தன்னுடைய இறுதி காலத்தை ரிலாக்ஸ்டாக வாழ்ந்தார் லம்போர்கினி. போதாதுக்கு பக்கத்தில் ஒரு கோல்ஃப் கோட்டையை உருவாக்கி அப்படி கோல்ஃப் விளையாடிக்கிட்டே லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்த ஃபெர்ரோஷியோ லம்போர்கினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தன்னுடைய எழுபத்தி ஆறாவது வயதில் மரணம் அடைஞ்சார். எப்படி லம்போகினியை பார்த்து என்சோ ஃபெராரி சொன்ன அந்த வாக்கியம்ங்கிறது உலக ஃபேமஸோ, அதே மாதிரி லம்போர்கினி சொன்ன ஒரு வாக்கியம் அப்படிங்கிறதும் ரொம்ப ஃபேமஸ். அது என்ன தெரியுமா? Don't mess with a farmer, அதாவது ஒரு விவசாயிகிட்ட மோதிடாத அப்படிங்கிறது தான். ஃபெர்ரோஷியோ லம்போர்கினி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜீனியஸுடைய கதை இதுதான். இவரோட லைஃப்பில் நம்ம எவ்வளோ கற்றுக்க முடியுதுல்ல, எப்படி வந்து நமக்கு கஷ்டமான சூழல் வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டியை பார்க்கணும், எதிர்காலத்தை சரியாக கணித்து எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்தணும், நமக்கு வரக்கூடிய அவமானத்தை கூட நமக்கான படிக்கல்லாம் எப்படி மாற்றணும், அதே மாதிரி நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சோம், இனிமேல் லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னு எப்படி ரிலாக்ஸ்டாக வாழணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவருடைய லைஃப்லேருந்து நம்மளால் கற்றுக்க முடியும். சரி, ஓகே பிக் பாஸ், ஃபெரோஷியோ லம்போகினியுடைய கதை உங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த இன்ஸ்பிரேஷன் நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறந்துடாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இன்னும் ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.